நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். உலகத்திலே பெரிய துன்பம் என்ன தெரியுமா? உடம்பால் நமக்கு வரக்கூடிய வலி வேதனைகள் நோயா, இல்லை மற்றவங்க நம்மகிட்ட வந்து சண்டை போடுறாங்க, இல்லை நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்க அதை கேட்குறமே அதா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதையெல்லாம் கடந்து மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோன்னு நாம் நினைக்கிறோமே, அதுதான் பெரிய துன்பம். அதை ஒரு துன்பம்னு சொல்கிறத விட சிறைன்னே சொல்லலாம். சிறைங்கிறது கூட நம்ம உடல் ரீதியாகவும் பேச்சு ரீதியாகவும் தான் நம்மளை தடைப்படுத்தும். ஆனால் அந்த நினைப்பு இருக்க அது நம்ம மூளையே செயல்பட விடாமல் தடுத்து அடக்கி வச்சிரும். உதாரணத்துக்கு நேற்றுக்கு ஒரு விசேஷ வீட்டில் அந்த ஆள் என்னைய ஒரு மாதிரி பார்த்தானே, ஏன்? வழக்கமாக என்னை பார்த்தா கிட்ட வந்து லொடலொடன்னு பேசிக்கிட்டே இருப்பான். இல்லை எப்படி இருக்கீங்கன்னாது ஒரு வார்த்தை கேட்பான், ஒன்றும் இல்லைன்னா அப்படி ஒரு சிரிப்பாவது சிரிப்பான். ஆனால் நேற்று அவன் என்னைய பார்த்த விதமே சரியில்லையே, ஒருவேளை என்னைய பற்றி அப்படி நினச்சிருப்பானோ, அதை அங்கே வந்தவங்ககிட்டெல்லாம் போய் சொல்லியிருப்பானோ, அவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, சரி அதோட போச்சா அவங்க யார் யார்கிட்ட போய் என்னை பற்றி என்னெல்லாம் பேசுனாங்களோ அவங்கெல்லாம் இனிமேல் என்னைய பற்றி என்ன நினைப்பாங்க, என்னைய பார்க்கும்போது எப்படி பார்ப்பாங்க, இப்படின்னெல்லாம் நினச்சி கவலைப்படுறோமே. இதை விட ஒரு பெரிய துன்பம் நமக்கு வேற யார் வந்து கொடுத்துட முடியும்? யார் வேணால் நம்மளை பற்றி என்ன வேணால் நினச்சிட்டு போட்டுமே, நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, நம்ம மேலே அன்பு அக்கறை உள்ளவங்க யார் என்ன சொன்னாலும் அதை நம்ப போகிறதில்ல. நமக்கு வேண்டாதவங்கக்கிட்ட போய் நாம் எவ்வளோதான் விளக்கம் கொடுத்தாலும் அவங்க அதை ஒத்துக்கவும் போகிறதில்ல. நம்ம பற்றி ஒன்றுமே தெரியாதவங்கக்கிட்ட போய் நம்ம நிரூபிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அதனால எந்த பயனும் இல்லை. ஊரோட ஒத்து வாழணும், நல்ல பேர் வாங்கணும், நல்ல பேர் வாங்காட்டாலும் கெட்ட பேராவது வாங்காமல் இருக்கணுங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதுக்காக மற்றவங்ககிட்ட நிரூபிக்கிறதுக்காக நம்முடைய வாழ்க்கையே செலவழிச்சிட்டோம்னா நமக்குன்னு ஒரு வாழ்க்கையே இல்லாமல் போயிருமே. அதோட நம்ம தனித்தன்மையும் நாம் இழக்க வேண்டியிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் என்னை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்களோன்னு நினைக்கிறவன் இதில் முக்கால்வாசி பேர் நம்மளை பற்றி நினைக்கிறதே இல்லை. இன்னும் கொஞ்சம் பேர் போகிற போக்கில் எதையாவது சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரே ஒழிய நம்மளை பற்றி நினைக்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஏது நேரம், அவங்களுக்கெல்லாம் வேறு வேலை வெட்டி இல்லையா என்ன? நாம தான் அதை பற்றியே நினச்சி நினச்சி மனசையும் உடலையும் வருத்திக்கிறோம். நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் நான் சரியாக நடந்துக்குவேன், ஒழுக்கமாக இருப்பேன். அப்படி ஏதாவது என்கிட்ட ஏதாவது தவறுகள் இருந்தால் மற்றவங்க வந்து சொன்னாலோ இல்லை எனக்கே அது புரியும் வேளையில் என்ன நானே திருத்திக்குவேன் அப்படிங்கிற நிலையை கடைபிடிக்கிறது தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படுறோமே, உண்மையிலே யார் நம்மளை பற்றி நினைக்கணும் தெரியுமா? சாமி தான் நினைக்கணும். ஏன்னா அவர் தானே நமக்கு எல்லா வகையிலையும் துணையாக இருந்து நமக்கு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதில் உண்மை என்னன்னா, சாமி எப்பவுமே நம்மளை பற்றியே தான் நினச்சிக்கிட்டு இருக்காராம்.
அவர் நினைக்கிறதோட நம்மளையும் அவரை நினைக்க வச்சு அவரை வழிபட வச்சு நம்முடைய தவறுகளை எல்லாம் திருத்தி நம்மை பக்குவப்படுத்தி நம்முடைய துன்பத்தெல்லாம் போக்குறாராம். இதைத்தான் என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர்கெடுத்து தன்னை நினைய தருகின்றான்னு பதினோராம் திருமுறையில் நம்பி ஆண்டார் நம்பி நமக்கு அருளி செய்கிறார். அதனால ஒரு காலத்தில் அப்பா அம்மாலாம் நம்ம கூட இருந்தாங்க, வயசாயிட்டு நம்மளை விட்டு போயிட்டாங்க. நம்முடைய மனைவி கூட இருந்தாங்க, அவங்களும் ஒரு கட்டத்தில் நம்மளை விட்டுட்டு போயிடுறாங்க. நம்முடைய குழந்தைகள்லாம் இருக்குது, ஆனால் நம்மளை பார்க்கலை, நம்மளை அனாதையாக ஆக்கிட்டு நாம் என்ன செத்தா போயிடுறோம், ஏதோ முதியோர் இல்லத்துலேயோ இல்லை தனியாக ஒரு வீடு எடுத்து நம்மால் ஆன ஒரு வேலையை பார்த்தோ இல்லை நம்மக்கிட்ட கையில் இருக்கக்கூடிய இருப்பு பணத்தை செலவழிச்சோ ஏதோ வாழ்ந்துட்டு தானே இருக்கோம், யாருமே இல்லையேன்னு செத்தா போயிட்டோம். இப்படிப்பட்டவங்கெல்லாம் நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க, என்ன நினைப்பாங்க, நம்ம கூட எப்படி பழகுவாங்கன்னெலாம் நினச்சி கவலைப்படுறோமே, இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்னும் சிலர் இருக்காங்க. அவங்க எப்படின்னா வடமொழியில் காஞ்சனம் காமினின்னு சொல்லுவாங்க. அதாவது அதுக்கு நேரடியாக பொருள் எடுத்தால் தங்கம் பெண்ணு பொருள் வரும். அதோட உள்ள அர்த்தம் என்னன்னா, எவன் ஒருவன் பணத்தின் மீதும் பெண்ணாக இருந்தால் ஆணின் மீதும் ஆணாக இருந்தால் பெண்ணின் மீதும் அதிக இச்சை கொண்டு இருக்கானோ அவன் வந்து உலகியல்ல நாம் சொல்லக்கூடிய வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் எதுவுமே அவனுக்கு இருக்காது. அவன் தன்னை பற்றி மற்றவங்க என்ன நினைப்பாங்க, பேசுவாங்க, நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க, இதை பற்றிலாம் எந்த கவலையுமே படமாட்டான். அவனுடைய குறிக்கோள் தன்னுடைய இலக்கை அடையிறதுல மட்டுமே தான். அதனால அப்படிப்பட்டவங்களை பற்றி நாம் இந்த இடத்துல பேசவே இல்லை. ஆனால் சாமி நமக்கு அப்படியா? அவர் அப்படி இல்லை. அவர் எப்பவுமே நமக்கு எது நல்லதுன்னு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டே இருக்கார். அவர் மட்டும் நம்மளை கை விட்டுட்டாருன்னா நம்மால் ஒரு நிமிஷம் கூட இந்த உலகத்தில் வாழ முடியாது. அப்படி இருக்கும்போது அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், அவன் என்ன பேசுவான், இவன் என்ன பேசுவான்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கமே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? எல்லாரும் ஒரு நாள் போய் சேரத்தான் போகிறோம். அதுவும் சிவபெருமான் கை விட்டுட்டாருன்னா நம்முடைய சொந்த பந்தங்கள், அதாவது இவ்வளோ நாளாக நம்மளை அப்பான்னு கூப்பிட்டவன், அண்ணன்னு கூப்பிட்டவன், கணவன்னு கூப்பிட்டவங்க, நண்பர்கள், இப்படி எல்லாருமே முதல்ல கொஞ்ச நேரம் வேணால் அழுவாங்க. ஆனால் நேரம் ஆக ஆக, ஏன்பா எப்பப்பா எடுக்க போகிறீங்க, எங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து வேலை இருக்குது, நாங்கள் ஊருக்கு போகணுமா இல்லையா, சீக்கிரம் எடுங்கப்பான்னு சொல்லி கோபமாக பேசக்கூடிய ஒரு நிலை கூட வருமா. எவ்வளோ பரிதாபம் பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, என்ன பேசுவாங்கன்னு நினச்சி நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோமே, நாமெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கோம். அதனால நம்மை இறைவன் நினைக்கணும், நம்ம இறைவனை நினச்சி அவனை வழிபட்டு நல்ல கதி அடையணுங்கிற ஒரே எண்ணத்தை மட்டும்தான் மனசில் வச்சுக்கணும். நாம் நினைக்கிறோமோ இல்லையோ, இறைவன் எப்பவுமே நம்மளை பற்றி மட்டுமே தான் நினச்சிக்கிட்டே இருக்காராம். அவர் நமக்கு எது நல்லதுன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் பார்த்து பார்த்து நமக்கு செஞ்சுட்டே இருக்கார். அப்படிப்பட்டவரை நினைக்காம இப்படி மற்றவங்களை நினச்சி கவலைப்படுறதுனால எந்த பயனும் இல்லை. சாமி தான் நம்ம கூடவே இருந்து காப்பாத்துறாரு, அவர் பெரும் கருணையாளன்லாம் சொல்கிறீங்க, அவர் நம்ம கைவிட்டுருவாரா அப்படிங்கிற சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே வருது. இதை பற்றி என்னுடைய பூர்வாசிரமத்தில் எனக்கு ஞான குருவாக இருந்த கோவை திருமதி ஸ்வர்ணா சோமசுந்தரம் அம்மையார் சொல்லும்போது, கடவுள் எப்பவுமே நம்மளை கைவிடுறதில்லை, ஆனால் நாம தான் நம்முடைய அறியாமையினால் நமக்கு ஏதோ பெரிய துன்பம் வந்துட்டு தான் நினச்சி ஐயோ எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துட்ட, சாமி கூட என்னை கைவிட்டுட்டாரே அப்படின்னு நாம் தவறாக புரிஞ்சுக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னா, இந்த பிறவியில் மட்டும் இல்லாமல் நம்முடைய எல்லா பிறவிகள்லையும் அவர் நமக்கு கூடவே இருந்து இந்த துன்பத்தை அனுபவித்து அதை கடந்து போவதற்கான மன வலிமையும் உடல் வலிமையும் அதுக்கான சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவர் பேரே சங்கரன் இருக்கிறதுனால அவர் எப்போதும் எல்லாருக்கும் நன்மையே செய்யக்கூடியவர் தான். நாம் அவரை போய் நினைக்காததுனால தான் நமக்கு இப்படி ஒரு தவறான எண்ணம் வருது. இதைத்தான் நலமிலன் நன்னார்க்கு நன்னினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன்னு உமாபதி சிவம் நமக்கு திருவருட்பயனில் அருள் செய்கிறார். அப்படிப்பட்ட இறைவனை நினைக்காம இப்படி நிலையில்லாத மனிதர்கள் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோ நினைச்சு கவலைப்படுறோமே, இதைத்தான் அப்பர் பெருமான் நடலை வாழ்வு கொண்டென் செய்தீர் நாணிலீர் சுடலை சேர்வது சொற்பிரமாணமே, கடலின் நஞ்சு அமுது உண்டவர் கைவிட்டால் உடலினார் கிடந்து ஊர் முனி பண்டமேன்னு நமக்கு அருளி செய்கிறார். அதாவது நடலை என்ற சொல்லுக்கு துன்பம்ங்கிற பொருளை பொதுவாக எடுக்கிறாங்க. அதன் ஆங்கில மொழிபெயர்ப்பை பார்த்தோம்னா அதில் சில சொற்களை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. முதல்ல நடலை என்ற சொல்லுக்கு டிசப்ஷன், அதாவது ஏமாற்றுதல். அடுத்து இல்யூஷன், அதாவது மாயை, மோசடி, வஞ்சனை அல்லது பொய்மை, இந்த பொருள்லையும். ரெண்டாவது பாசாங்கு, பிரிட்டன்ஸ், அஃபெக்டேஷன், ஒருவருடைய செயல் அல்லது நடத்தையை பற்றி பேசும்போது உண்மைக்கு புறம்பாக தவறாக பேசுவது. மூணாவது சஃபரிங், அஃபிக்ஷன், அதாவது வேதனை, துன்பம், துயரம், இதெல்லாம் பொருளாக நமக்கு சொல்கிறாங்க.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சி கவலைப்படுறவன் இதுதான் நடலைங்கிற சொல்லுக்கு சரியான பொருளாக இந்த இடத்துல நாம் எடுத்துக்க முடியும்.
நாமெல்லாம் வாழ்கிறதுக்காக இந்த உலகத்தில் இவ்வளோ போராடுறோம். ஆனால் இந்த உலக வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லிட்டு துறவு நிலைக்கு போனவங்களுக்கே இந்த பிரச்சனை வருது. துறவிகளுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது, அடலை கடல் வழி வான் நின் அடியினையே அடைந்தார் நடலைப்படாமை விலக்கு கண்டாய் நறுங்கொன்றை திங்கள் சுடலை பொடி சுண்ண மாசுணம் சூளா மணி கிடந்து படரச் சுடர் மகுடா எமையாளும் பசுபதியேன்னு துறவிகளை கூட இந்த பிரச்சனை விட்டு வைக்கிறது இல்லை. மற்றவங்க நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க, என்ன நினைப்பாங்க அப்படின்னு கவலைப்படாத ஒரு நிலை வந்து இறைவனை வழிபடுறதுனால மட்டும்தான் நீங்குமே ஒழிய வேற எதுனாலையும் நீங்காது. அதனால இன்னைக்கு உலகியல்ல சொல்லக்கூடிய இந்த யோகா அதுக்கெல்லாம் போய் டிப்ரெஷன்லேருந்து விடுபடுறேங்கிற பேரில் அதையும் இதையும் பண்ணுறதை விட்டுட்டு பெருமானை முழுமையாக நாம் சரணடைஞ்சிட்டோம்னா இந்த நடலைங்கிற துன்பம் நம்மளை எப்பவுமே வாட்டாது. அதற்கு குருவருளும் திருவருளும் நமக்கு துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரர் மகாதேவா.